சொல்லாத ஒன்றை இன்னைக்கு சொல்லி அதோட தொடங்குறேன். யார் அந்த ஆயக்காரர்கள்? ஆயக்காரர்கள்னு சொல்லும்போது வரி வசூலிப்பவர்கள். ஆனா இந்த வரி வசூலிப்பவர்கள் மேல ஜனங்க வெட்டி திங்கிற கோபத்துல எல்லாம் இருந்தானுங்க. அது நியாயமா? இப்ப உங்க வீடுகளுக்கு இப்ப இலங்கை, இந்தியா மாதிரி நாடுகள்ல அந்த மீட்டர் செக் பண்ண வருவாங்க. மின்சார சபையால மீட்டர் செக் பண்ண வருவான். அவன் பாவம், அவன் சம்பளத்துக்கு வேலை செய்யறவன். அவன் உங்க வீட்டுக்கு வந்து மீட்டரை பார்ப்பான், இத்தனை யூனிட்ஸ் ஓடி இருக்குன்னு அந்த பேப்பர்ல எழுதுவான். போன முறை எத்தனை யூனிட்ஸ் இருந்துச்சோ அத்தனை யூனிட்ஸ்ல இருந்து இப்போ உள்ள யூனிட்ஸை அல்லது இப்போ உள்ள யூனிட்ஸ்ல இருந்து அப்போ உள்ள யூனிட்ஸை கழிச்சா மிச்சம் வர்ற யூனிட் இவ்வளவு நீங்க பயன்படுத்திருக்கீங்க, அதுக்கு இவ்வளவு ஆகுதுன்னு பில் போட்டு கொடுத்துட்டு போயிடுவான். இது அவன்ட சொந்த விஷயமும் இல்லை, இதுல அவனை போட்டு அடிச்சு வேலை இல்லை, அது அவனுடைய தொழில். அப்ப ஆயக்காரர்களுங்கிறவங்க வரி வசூலிப்பவர்கள் தானே. அப்ப வரி வசூலிப்பவர்கள் வரியை வசூலிச்சு ரோம அரசாங்கத்துக்கு கொடுக்கறத வச்சுக்கிட்டு இவனுங்க பயங்கரமா இல்லை அவங்கள வெறுத்தாங்க. ஞாபகம் இருக்கா? அந்த அந்த குள்ளமா ஒருத்தன் இருந்தான் எரிகோல சகை, அவனை வந்து எட்டி பார்க்க கூட விடலையே இவனுங்க. மரத்துல இல்லையே ஏறி பார்த்தான். சரியா? ஆயக்காரன்னா இயேசு ஆயக்காரர்களோட போயிட்டு சாப்பிட்ட உடனே இவங்க எல்லாம் குழம்பி முறு முறுத்து, லூக்கா 15 அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா சரியா, இவர் ஆயக்காரர்களோட பாவிகளோட எல்லாம் சேர்றாருன்னு பரிசேயன் சதுசேயன் எல்லாம் குழம்பிக்கிருவானுங்க. அப்படி என்ன இவனுங்க பெரிய அநியாயம் பண்ணானுங்க? சொல்றேன் கேட்டுக்கிறேங்க. ரோமர்கள் உலகத்தை கிரேக்கர்கள் கையிலிருந்து பிடிச்சுக்கிட்டதுக்கு பிறகு இவங்களும் இன்னும் இன்னும் நாடுகளை பிடிச்சாங்க தானே. ஆனா உங்களுக்கு அன்னைக்கு சொல்லி கொடுத்தேன், அலெக்சாண்டர் மாமன்னன் உலகத்தை பிடிச்சது எப்படி பிடிச்சான்? பெர்சியர்களை பிடிச்சான். பெர்சியர்கள் எத்தனை நாட்டை பிடிச்சிருந்தாங்கன்னு பைபிள்ல இருந்தே சொன்னேன், ஞாபகம் இருக்கா? எஸ்தர் புத்தகத்துல சொல்லியிருக்குது, இந்தியாவில இருந்து எத்தியோப்பியா வரை 127 நாடு. என்ற தெய்வமே, பெர்சியர்கள் 127 நாடு பிடிச்சிருந்தாங்க. அந்த பெர்சியர்களை பிடிச்சதன் மூலம் கிரேக்கர்களுக்கு 127 நாடு வந்துருச்சு. அது போக இன்னும் இன்னும் நாடுகள் பிடிச்சிக்கிட்டு போனாங்க. ஓகேயா? இவங்க கையில இருந்து ரோமர்கள் உலகத்தை பிடிச்ச உடனே முழு உலகமுமே ரோம உலகம் ஆயிருச்சு. என்ன, அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கல, ஆகவே அது ரெண்டும் இல்லை. ஆனா ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியாங்கிற மூணு கண்டங்களும் ரோமர்களுக்கு கீழே வந்துருச்சு. ஆனா ரோமர்கள் அப்படிங்கிறவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க? இப்போ இத்தாலியில, அதுவும் ரோம்ங்கிற அந்த ஏரியாவை சேர்ந்தவங்க. அவ்வளோ பெரிய ஜனங்க இருந்தாங்களா, முழு உலகத்திலையும் போய் அவங்க அவங்களுடைய பரிபாலனை நடத்துறதுக்குரிய ஆள் எண்ணிக்கை அவங்க கிட்ட இருந்ததா? இருக்கல. அதனால என்ன தெரியுமா செய்தாங்க, இந்த வரி வசூலிக்கிறதுல ஒரு கஷ்டம் வந்துச்சு. ஏன்னா ரோமாபுரியிலிருந்து அவங்களுக்கு கீழே இருக்கிற அத்தனை தேசங்களுக்கும் போய் வரி வசூலிக்க முடியாது. ஆகவே என்ன செஞ்சாங்க, வந்து இப்ப நம்ம எல்லாம் ஒரு கிராமம்னு வைப்போம், சரியா? நம்ம தான் எரிகோன்னு வைப்போமே, நம்ம எல்லாம் எரிகோல வாழ்றோமா, அந்த எரிகோ மத்தியில் தானா இது, சரியா? கேட்காதீங்க ராகாப்ட வீடு எங்க இருக்குன்ட்டு, சரியா? இப்போ எரிகோல வாழ்ந்துகிட்டு இருக்குது யோசுவா காலத்து எரிகோ இல்லை, புதிய ஏற்பாட்டு காலத்து எரிகோ, சரியா? ராகாபெல்லாம் இல்லை. இப்போ ரோமர்கள் வருவாங்க, வந்து சொல்லுவாங்க, ஒரு வருஷத்துக்கு நீங்க அத்தனை பேரும் கட்ட வேண்டிய வரி ஒரு வீட்டுக்கு 10 யூரோ, இல்லை ஒரு மாசத்துக்கு 1 யூரோ. அப்ப எத்தனை யூரோ? 12 யூரோ, சரியா? அப்ப நீங்க எல்லாரும் இல்ல 10 யூரோ, 10 யூரோ, 10 யூரோன்னு வைப்போமே, அப்ப உங்களுக்கு லேசா புரியும், சரியா? ஒரு வருஷத்துக்கு நீங்க எல்லாம் ரோம அரசாங்கத்துக்கு ஒவ்வொரு குடும்பமும் கட்ட வேண்டிய தொகை எவ்வளவு? 10 யூரோ. இப்ப எல்லார்கிட்டையும் ஒரு வருஷத்துக்குரிய வரியை கட்டுறதுக்குரிய பணம் இருக்குமா? இருக்காது. ஏன்னா அன்றாடகம் வேலை செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க, விவசாயம் செய்யறவங்க, ஆகவே எல்லார்கிட்டையும் இருக்காது. ஆகவே ரோமர்காரங்க வந்து கேட்பான், இந்த எரிகோவில் இத்தனை பேருக்கும் ஒரே அடியா வரியை செலுத்துற அளவு பணக்காரன் யாராவது இருக்கிறீங்களா? சரியா? அப்ப ஒருத்தன் இருந்தான்னா ஓகே, இல்லை ஒருத்தனுக்கு அவ்வளவு பணம் இல்லைன்னா அப்ப ஒருத்தன் என்ன சொல்லுவான், ஐயா இந்த சைடில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பணம் கட்டுற அளவுக்கு எனக்கு வசதி இருக்குது, ஆனால் எல்லாருக்கும் கட்டுற அளவுக்கு இல்லை. ஓகே, அப்போ இந்த சைடுக்கு கட்டுறதுக்கு நீங்கள் வந்தாச்சு, ஓகே. இங்கிட்டு யாராவது இருக்காங்களா? அப்போ இங்கிட்ட ஒரு ஆள் சொல்லுவாங்க, சரி நான் இந்த ஆக்களுக்கெல்லாம் வரி கட்டுறேன் அப்படின்னு. அப்புறம் இங்கிட்டு இருந்த ஒரு ஆள் சொல்லுவார், சரி இந்த சைடில் இருக்கிற வீடுகளுக்கெல்லாம் நான் வரியை கட்டுறேன்னு. சரியா? அப்போ இவங்க என்ன தெரியுமா செய்யணும், எத்தனை குடும்பம் இருக்குன்னு எண்ணி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10 யூரோ படி அந்த ஆள், சரியா? இப்ப நமக்கு தெரிஞ்ச ஆள்கிட்ட பேரை வைப்போமே, சகேயு. சகேயுங்கிற பணக்காரன் அவ்வளவு பேருக்கும் உரிய அந்த 10 யூரோ, ஒரு குடும்பத்துக்கு 10 யூரோ படி அவ்வளத்தையும் ரோம அரசாங்கத்துக்கு கட்டிடுவான்.
அப்ப அந்த சகேயுங்கிறவன் எவ்வளவு பணக்காரனா இருந்திருக்கணும் யோசிச்சு பாருங்க. இப்படி இன்னொருத்தர் இருந்தார், யார் தெரியுமா? இயேசுவுக்கு சீஷனா வந்தாரே மத்தேயு, அவருடைய பேர் லேவி, அவர் ஆயக்காரர், அவர் அந்த மாதிரி ஒரு பணக்காரர் தான். அப்ப அவர் என்ன செஞ்சிருந்தாரு? ஓகே அப்படின்னு ஒரு பெரிய ஆட்களுக்கு, அவர் எரிகோ இல்லை, ஆனா அவரும் அந்த மாதிரி ஒரு ஆள். இப்ப சகேயு இத்தனை பேருக்கும் வரி கட்டினார் தானே, அதுல அவருக்கு 2 லாபம். முதலாவது லாபம் என்ன தெரியுமா? அவர் வரி கட்ட தேவையில்லை. ஓகேயா? அவர் வரி கட்ட தேவையில்லை. ஏன்னா அவர் இவ்வளவு பெரிய ஒரு உபகாரத்தை ஜனங்களுக்காகவும் செய்கிறாரு, ரோம அரசாங்கத்துக்காகவும் செய்கிறாரு. ஆகவே அவர் வரி கட்ட தேவையில்லை. ஸோ அவருக்கு 10 யூரோ லாபம். ஓகேயா? அது மாத்திரமல்ல, அவருக்கு அரசாங்க முத்திரை ஒன்று கொடுத்து ரோம பிரஜா உரிமை கொடுக்கப்படும், ரோமன் சிட்டிசன். அதுக்கு பிறகு அவரு விளங்குதா? அந்த பிரஜா உரிமையோட அவருக்கு ஒரு உரிமை இருக்கு. என்ன தெரியுமா? இத்தனை பேர்கிட்டாலையும் மாசத்துக்கு 1 யூரோ படி அறவிடலாம். வா வா வா. அப்ப ஒரு குடும்பத்துக்காக 10 யூரோ கட்டினவர் மாசத்துக்கு 1 யூரோ படி ஒரு வருஷத்துக்கு எடுத்தாருன்னா எத்தனை யூரோ வருது? 12 யூரோ வருது. அப்ப ஒரு குடும்பத்துல இருந்து மாப்பிள்ளை 2 யூரோ சம்பாரிச்சும் கொள்ளுறார். ஆகவே இது பெரும் பெரிய நஷ்டம் கிடையாது இவருக்கு. சரியா? ஆரம்பத்துல ஜனங்களுக்கு இது ஓகேவா தான் இருந்தது. பரவாயில்ல, ஒரே அடியா 10 யூரோ கட்ட முடியாது, பரவாயில்ல மாசம் மாசம் ஒரு ஒரு யூரோ கட்டி ஒரு சின்ன வட்டி பரவாயில்ல அப்படின்னு ஜனங்க ஏற்றுக்கொண்டாங்க. இப்போ என்ன நடக்கும்? எரிகோ வாசல்ல மாப்பிள்ளை மேசை போட்டு உட்காந்துருப்பார். இவர் அப்புறம் இந்த சைடுக்குரிய ஆள், அந்த சைடுக்குரிய ஆள் எல்லாம் கூட்டாளி மாதிரி உட்காந்துருப்பானுங்க. மச்சான், நமக்கு ஒரு புது வேலை வந்துருச்சு, கொடுத்த காசை அழகாக அறவிடுவோம். சரியா? அப்போ இப்போ சகை உட்காந்துருக்காரு. பாஸ்டர் சோமரி எரிகோலேருந்து வெளியே எங்கேயோ போறார். அப்போ யோ ஷோ, இந்த மாசத்துக்குரிய 1 யூரோ. அப்போ அவர் சொல்றாரு, நான் வர்ற கிழமை கட்டவா? ஓகே, வர கிழமை ஷுவராக கட்டணும். அப்போ வாரக்கிழமை இவர் வந்து 1 யூரோ கட்டியாச்சு. அப்போ சகை எழுதுறாரு, ஷோமரி குடும்பம் 1 யூரோ மார்ச் மாதத்துக்கு எத்தனாம் தேதி கட்டியாச்சுன்னு இவர் பார்த்துக்கிட்டு இருக்கவே எழுதிட்டார் சகேயு. 2 கிழமைக்கு பிறகு இதே ஷோமரி அந்த இடத்தால போகும்போது சகேயை கூப்பிடுறான், யோ ஷோ, மார்ச் மாசத்துக்குரிய வரி எங்க? இவர் சொல்றாரு, 2 கிழமைக்கு போது கொடுத்தேன். இல்ல, அது பிப்ரவரிக்குரியதை தான் கொடுத்தேன், மார்ச்சுக்குரியது கொடுக்கல. மார்ச்சுக்கு கொடுத்தேன்னா நீங்க எழுதுனீங்க, வா வா வந்து பாரு, இந்த மார்ச் மாசம் எங்க உண்ட பேர். இவன் அழிச்சு விளங்குதா? இவனுக்கும் தெரியும், இவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் மார்ச் மாசத்துக்குரிய இது கட்டியாச்சுன்னு. ஆனா அவன் என்ன செஞ்சிட்டான்? அழிச்சிட்டு கட்டலைங்கிறான். இப்ப இந்த அப்பாவி யாருக்கிட்ட போயிட்டு சொல்றது சகேயு இந்த மாதிரி பண்றான்னு? ஏன்னா சகேயு பக்கம் தானே அரசாங்கம் இருக்கும் இல்லையா? அவன் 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 இல்லை ரோம சிட்டிசன் இல்லையா? மவனை காட்டியே ஆகணுண்டி அப்படின்னு இந்த மனுஷன் என்ன பண்றது? ஐயோ பரவாயில்ல சனியே பொழைச்சி போட்டோம் அப்படின்னு இன்னொரு யூரோ கொடுத்துருவாரு. இப்ப இவனுக்கு தெரிஞ்சிருச்சு மாப்பிள்ளை கொஞ்சம் சரண்டர் ஆகுறாரு. அடுத்த கிழமை, இன்னும் மார்ச் மாசம் முடியல, அடுத்த கிழமை வரும்போது யோ மார்ச் மாசத்துக்குரிய காசு ஏற்கனவே 2 தரம் கட்டிட்டேன். 2 தரமா? இல்ல, நீ ஜனவரியும் பிப்ரவரி தான் கட்டி இருக்கிற. ஐயோ வந்து பார்த்தா திருப்பி இல்ல, திருப்பி அழிச்சு. விளங்குதா? இப்படி இந்த வரி வசூலிக்கிறவனுங்க இருக்கிறானுங்களே, கண்ட மாதிரி ஆக்கள் கிட்ட திருப்பி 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 வரி எடுத்து சும்மாவே பணக்காரனுங்க இந்த ஜனங்களுடைய பணத்தை பட்ட பகல்ல கொள்ளை அடிச்சானுங்க. இப்ப யோசிங்க, இந்த ஆளுகளை வெட்டி திங்கிற மாதிரி இருக்குமா இருக்காதா? ஆனா ஒன்றும் செய்யலாது. ஏன் திட்ட இயலாது, அடிக்க இயலாது, ஒன்றும் செய்யலாது. ஏன்னா அரசாங்கம் இவன் பக்கம். இவன் நினைச்சான்னா ரோம போர் சேவகர்களே கொண்டாந்து உங்க வீட்டை இடிச்சிடுவான். அதனால ஒன்றும் செஞ்சுக்கிற முடியாம இருந்தாங்க. இவங்க எல்லாம் யாருக்குமே பிடிக்கல. சரியா? இதனால தான் சகேயுவ மரத்துல இருந்து இறங்கி உன் வீட்டுக்கு நான் சாப்பிட வர்றேன். நான் சாப்பிட்றதுன்னா யூத கலாச்சாரத்துல என்ன தெரியுமா? நான் உன்னை அப்படியே அங்கீகரிக்கிறேன்னு அர்த்தம். இயேசு சொல்லும் போது உன் வீட்டுல நான் சாப்பிடணும்ட்டு உன்னை நான் ஏற்றுக்கொள்றேன்டான்னு அர்த்தம். ஜனங்களுக்கெல்லாம் ஆவி ஆத்மா சொல்ற எட்டம் மாறி போச்சு. இவர் என்ன இந்த மாதிரி பண்றாருன்ட்டு. ஆனா சகேயு மனம் திரும்பி என்ன சொன்னான்? எடுத்ததெல்லாம் ரெண்டத்தனையா திருப்பி கொடுக்குறேன். அப்ப இருக்கிறனால தானே சொல்றான் கொடுக்குறேன்ட்டு. பெரிய பணக்காரன் லேவிய இயேசு தன்னை சீஷனா வான்னு கூப்பிட்டான்னு என்ன தெரியுமா செஞ்சான்? பெரிய பாட்டி ஒன்று வச்சு பெரிய பெரிய ஆளுகளுக்கெல்லாம் விருந்தெல்லாம் கொடுத்துட்டு வந்தான். சரியா? ஆகவே இவங்க தான் ஆயக்காரர்கள். இப்போ ஓகேயா? இப்போ புரியுதா உங்களுக்கு? சரி. அப்ப